சென்னை புஷ்பாநகர் மெயின் சாலையில் மழைநீர் கால்வாய்க்காக தொண்டப்பட்ட பள்ளத்தை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அப்பகுதிவாசிகள் தெரிவித்துள்ளனா் திராவிட மாடல் திமுக ஆட்சியில் தோண்டப்பட்டு மூடப்படாத பள்ளங்களாலும் நோய் தொற்று ஏற்படுவதாக பகுதிவாசிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர் திராவிட மாடல் திமுக ஆட்சியில் மழைநீர் வடிகால்கள் சீர் செய்வதாக கூறி சென்னை முழுவதும் பள்ளங்கள் தோண்டி எடுத்து அந்த பணிகள் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இதனால் சென்னை பல்வேறு இடங்களில் நோய் பரவும் அபாயமும் மழைநீர் வடிகால்களில் கழிவுநீர் தேங்கி மிகவும் மோசமான நிலையில் ஆங்காங்கே காணப்படுகிறது இந்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் மெயின் சாலை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் மழைநீர் வடிகால்கள் தோண்டப்பட்டு பல நாட்களாக பணிகள் பாதியிலேயே விடப்பட்டுள்ளன இந்த பணிகளால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் நோய் தொற்று ஏற்பட்டு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர் மேலும் இதுகுறித்து நுங்கம்பாக்கம் புஷ்பாநகர் பகுதி சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் திரு மஞ்சு பார்கவி அவர்கள் தொடர்ந்து புஷ்பா நகர் பகுதியில் எத்தகைய பிரச்சனை என்றாலும் அதில் முதல் குரல் கொடுக்கின்ற நபராக திரு மஞ்சு பார்கவி அவர்கள் தன்னுடைய பணியினை செய்து வருகிறார் அந்த வகையில் மழைநீர் கால்வாய் தொண்டப்பட்டு பல நாட்களாகியும் அரசு அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் குடிநீர் கால்வாய்களும் சேதமடைந்துள்ளதால் குடிநீரும் வெளியாகி அப்பகுதி வீடுகளுக்குள் போகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் இதுகுறித்து அப்பகுதி மக்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும்போது கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் வயிற்றுப்போக்கு மற்றும் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டு இந்த பகுதியில் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன அதற்கு காரணம் இந்த மூடப்படாத மழைநீர் வடிகால் கால்வாய்தான் என்றும் குற்றம் சாட்டினர் மேலும் கொசுக்கடியால் அதிக அளவு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக கால்வாயை சீரமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர் அதிகாரிகளிடம் சென்று தெரிவித்தாலும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர்

அப்படி நீட்டாக போகுது அதையே யாரும் கவனிக்கலை நாங்கள் லாரி வரவங்க தான் தண்ணி பிடிக்கணும் ஒரு நாள் வீட்டு ஒரு நாள் தான் எங்களுக்கு தண்ணி போகணும் குழை வச்சுலாம் கிடையாது அந்த தண்ணி வந்து நாங்கள் பிடிக்கும்போது உங்களுக்கு காவ கடைத்து கொடுக்கணும் அதை போய் சொன்னோம் நாங்கள் ஈபி ஆஃபீஸில் அவங்கள வந்து இது சரி பண்ணல காவக்காரங்க வந்து ஈபி ஆஃபீஸு மேலே சொன்னாங்க ஈபிகாரங்க வந்து காவ கார்த்துன்னு வச்சுருக்காங்க நீங்கள் அவங்கள கேள்வி ரெண்டு பேரும் இங்கே வந்து சண்டை கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக பழகி வச்சுக்காங்க யாருமே கடந்துக்கலங்க ய போய் சொல்லிட்டு வாட்டோம் தண்ணி காரை தண்ணி வேறு இடத்துலேயும் போய் சொல்லிட்டு வந்தோம் கரண்ட் போய் சொல்லிட்டாங்க யாருமே வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல ஒரு மாசமா இது அப்படியே தான் கடை நாளும் சொன்னோம்லாம் வீடு விட ஜோடி போக முடியுமா நீங்கள் அதை கரெக்டில் சீக்கிரமா இல்லையா கண்டெக்ட்டாருக்கு என்ன வளருது எல்லா வரையுமே சீக்கிரம் யாரும் வந்து பார்த்துக்க தெரியாது நாங்கள் தான் ராஜ்நா ரோல் போட்டி நடத்தோம் எந்த மாதிரி

வேணாம் எந்த ஆட்சி வந்தாலும் யாரும் எது கேட்க போட்டு ரோடு நல்லா இருக்கணும் இங்கே ரோடு நடந்து போன காலைலாம் வந்து உண்மை